ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட்டை வந்து எப்படி download பண்ணுறதுன்னு பார்ப்போம். கூகுள் சர்ச்சில் tnreginet அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா tnreginet.gov.in அப்படின்ட்டு ஃபஸ்ட்லேயே வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பயனர் பதிவுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம பண்ணால் மட்டும்தான் அந்த டாக்குமெண்ட்டை வந்து நம்ம download பண்ண முடியும். ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டுட்டு ஸோ அதை கீழே இருக்க அந்த கேப்சாவை வந்து டைப் பண்ணுவோம். கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு உள் நுழைவு அப்படின்ட்டு பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா லாகின் பண்ணிவிடுவோம். லாகின் பண்ணாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்வரவுன்னு போட்டு நம்ம பேர் வந்து வந்துடும். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதை ரெஜிஸ்டர் பண்ணணும்னா சிட்டிசன் லாகினில் தான் நம்ம பண்ணுறோம் இப்போது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்றது பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் வந்து மின்னணு சேவைகள்னு இருக்குது பாருங்கள். அந்த மின்னணு சேவைகளை வந்து பார்த்திங்கன்னா அதில் கிளிக் பண்ணிங்கன்னா சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படின்ட்டு வந்து கீழே ஆப்ஷன் வரும். ஸோ அதில் வந்து கீழே கோரிக்கை பட்டியல் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதில் வந்து தேடல் மற்றும் சான்றிதழ் நகலுக்காக நம்ம விண்ணப்பிக்க அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு 3 ஸ்டெப்பு, அதாவது பார்த்திங்கன்னா ஆவண தேடுதல், தனிப்பட்ட விவரங்கள், பேமெண்ட் பண்ணுறது. ஸோ இந்த 3 ஆப்ஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவண வகைப்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு சொத்து sale deed தான் நம்ம வந்து download பண்ண போகிறோம். அதாவது நம்ம ரெஜிஸ்டர் அந்த டாக்குமெண்ட்டு தான் நம்ம download பண்ண போகிறோம். அதில் வந்து ஆவண எண் அப்படிங்கிறத வந்து தான் நமக்கு தெரியணும். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு நம்பர் வரும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஈசி போட்டு பார்த்தோம்னா அதில் வந்து அந்த ஆவண எண் இருக்கும். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதை நோட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை மட்டும் அந்த 3 டிஜிட் ஆர் 4 டிஜிட் நம்பரை மட்டும் டைப் பண்ணுங்கள். ஆவண எண், இந்த வருஷம் வேணாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சார் பதிவாளர் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. எந்த வருஷம் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து அந்த ஆண்டை வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து புத்தக எண் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். அது கேப்சாவை கொடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஸோ இது வந்து இருக்குது, ஒரு ஐட்டம் வந்து நமக்கு நம்ம அந்த இது வந்து ரெஜிஸ்டர் பண்ண அந்த டாக்குமெண்ட் வந்து இதில் இருக்குது. ஸோ பிணை ஆவணம், கிரைய ஆவணம். ஸோ அதில் வந்துடுச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு இணைய வழியில் விண்ணப்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில், அதாவது நம்மளுடைய டீட்டெயில் வந்து பெயர் அண்டு செல்ஃபோன் நம்பர் வந்து நம்ம கொடுத்துடணும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற நம்ம யூஸ் பண்ணுற அந்த மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேமிப்பு அடுத்தது நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போகுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்க. சரிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது பேமெண்ட்டுக்கு போகுது, கட்டண விவரங்கள் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப எண், அது ஜென்ரேட் ஆன விண்ணப்ப எண், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தொகை செலுத்தும் நிலைப்பாடு வந்து இன்னும் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறது வருது. ஸோ மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது காமிக்குது. அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் செலுத்த போகிறீங்கன்னா அடுத்து செலுத்துக அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்ணப்ப எண்ணை வந்து நீங்கள் வேணால் காப்பி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ காப்பி பண்ணி வச்சுங்க. அது அதுக்கப்புறம் செலுத்துக, அந்த செலுத்துக ஆப்ஷனுக்கு போங்க. ஸோ போனீங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பதாரர் பெயர், அப்புறம் ஆங்கிலத்துலேயும் வந்துடுச்சு. ஸோ டிஃபால்ட்டாக வந்துடுது அலுவலகம் எங்கே அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முகவரி விவரங்கள், அந்த முகவரி விவரங்களில் வந்து நம்ம இது செலக்ட் பண்ணிங்க, கண்ட்ரி செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் அந்த ஆக்சுவலாக அந்த ரெட் மார்க்கு ஸ்டார் இருந்தால் மட்டும்தான் அது ஃபில் பண்ணால் போதும். இதில் நம்ம ஃபில் பண்ணலாம், இல்லைன்னா ஃபில் பண்ணாமலும் இருக்கலாம். ஸோ அது பண்ணிக்கோங்க. அப்புறம் அஞ்சல் கொரியர், உங்களுடைய பின்கோடு, உங்கள் ஏரியா பின்கோடை போட்டுக்கோங்க. ஓகேங்களா, ஏரியா பின்கோடை போட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடி கொடுத்த மொபைல் நம்பர் வந்துடுச்சு. ஸோ மெயில் ஐடி வேணும்னா மெயில் ஐடி போட்டுக்குங்க, மின்னஞ்சல் மெயில் ஐடி போட்டுக்குங்க. மெயில் ஐடி போட்டுட்டு உங்களுக்கு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப எண் காமிக்குது பாருங்கள். இந்த விண்ணப்ப எண் வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நமக்கு லாஸ்ட்டில் ரிசிப்டெல்லாம் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப வகைப்பாடு வந்து சான்றளிக்கப்பட்ட நகல், ஓகேங்களா, சர்டிஃபைடு காப்பி டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது தான் டிஃபால்ட்டாக வந்துடுச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனு கட்டணம், கணினி கட்டணம், அதுக்கப்புறம் நகல் கட்டணம். ஒரு ஒரு பேஜுக்கும் எத்தனை ஒரு ரூபா, இப்போ 10 ரூபா ஒரு பேஜுக்கு அப்படின்னா 250ன்னு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இப்போது 25 பேஜ் இருக்குது போல், 25 பேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் வருது, 250 ரூபா வருது. ஸோ நகல் கட்டணம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேடுதல் கட்டணம், தேடுதல் கட்டணம் ஒரு 10 ரூபா. முத்திரை சட்டப்பிரிவு இப்போ 41 படி அப்படின்ட்டு ஒரு 100 ரூபா, அது ஒரு மொத்தமாக 561 ரூபா வருது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பிக்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்போது ஒரு விண்ணப்ப எண் வருது, அது அப்போது ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வருது. இதுக்கு முன்னாடி ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வந்துச்சு, இதுக்கப்புறம் ஒரு அப்ளிகேஷன் ஒரு நம்பர் வருது. இதையும் காப்பி பண்ணி வச்சுக்கலாம், நோட்டில் போட்டுக்கங்க. அப்படி இல்லைன்னா அப்படி சேவ் பண்ணி வச்சுங்க மெசேஜ் மாதிரி. அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்தாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகணும். ஸோ பேமெண்ட்டுக்குள்ளே வந்துடுச்சு. அப்போ வந்து நம்ம பேமெண்ட் பண்ணணும், இணைய வழி பேமெண்ட்டு. அப்படி இல்லைன்னா ஸ்டேட் பேங்க் இருந்துச்சுன்னா ஸ்டேட் பேங்க்கு, உங்களுக்கு எந்த பேங்க்கு நீங்கள் அக்கௌண்ட் இருக்கோ, உங்களுக்கு நெட் பேங்கிங் இருக்கோ அந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ நெட் பேங்கிங்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு இந்த பேமெண்ட் வந்து ஃபெயிலியர் வராது. பார்த்திங்கன்னா அதில் சமர்ப்பிக்க அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த தொகையை வந்து உறுதி செஞ்சுட்டு அது சரின்னு கொடுத்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும், விதிமுறைகள் நிபந்தனை. அதில் வந்து கீழே வந்து நான் விதிமுறைகள் அப்படின்ற மாதிரி டிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க கொடுத்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பேஜுக்குள்ளே வந்துடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெட் பேங்கிங் செலக்ட் பண்ணிருக்கோம். எஸ்பிஐயோடைய நெட் பேங்கிங்கில் போகிறோம். ஸோ மேக்ஸிமம் வந்து நெட் பேங்கிங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இது எல்லாமே காமிக்கும், டிரான்சாக்ஷன் ஐடி, ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே காமிக்கும். ஸோ அதில் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம்ட்டு கேட்கும். இது கன்ஃபார்ம் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழேயும் அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு பாஸ்வேர்டு போயிருக்கும். ஸோ இது வந்து பேங்க் சைட்லேருந்து வரும் அந்த பாஸ்வேர்டு. அந்த நேரம் போட்டுட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா கிளிக் ஏர்னு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேராக இந்த வெப்சைட்லேருந்து நம்ம நெட் பேங்கிங்லேருந்து நமக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்துடுச்சு. ஸோ இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே இதுலேயுமே உங்களுக்கு காமிக்கும் அஃபிஷியலாக அந்த வெப்சைட்டில். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒப்புகை சீட்டினை உருவாக்குக அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து டவுன்லோட் ஆகும். அது நெக்ஸ்ட் பேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருத்த இயலாத, அதாவது பிடிஎஃபாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டவுன்லோட் பண்ணும். அந்த ரெட் கலரில் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அக்னாலேஜ்மெண்ட்டு. அதாவது நம்ம வந்து இப்போ வந்து அந்த இது நம்ம ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட்டை வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கான ரெஃபரன்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அக்னாலேஜ்மெண்ட்டு. இதை வந்து நம்ம இது பண்ணி வச்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுங்க. இதுலேயும் எல்லா டீட்டெயிலுமே வந்துடும் உங்களுக்கு. விண்ணப்ப எண்ணு எல்லாமே போட்டுங்க, ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே போட்டு உங்களுக்கு பேமெண்ட் பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதில் பண்ணீங்க, பாரத் ஸ்டேட் வங்கியின் பெயர் எல்லாமே போட்டு உங்களுக்கு கிளியராக வந்துச்சு. வங்கி குறிப்பு எண், டிரான்சாக்ஷன் ஐடியும் வந்துச்சு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஸ்டேட்டஸ் ரெக்வஸ்ட் என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அதிலே போயிட்டுனா இ சர்வீஸில் போய்ட்டு ரெக்வஸ்ட் லிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அப்படிங்கிறது வந்து நீங்கள் ரெக்வஸ்ட், அதாவது என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கலாம், அது உங்களுக்கு லிஸ்ட்டு காமிக்கும். ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சைடில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன்ங்கிறது வரும்.